அனைவருக்கும் வணக்கம். ஜோதிடர் சுபாஷ் ராயப்பன் பேசுகிறேன். இந்த பதிவில் மிதுன ராசி அன்பர்களுக்கு குரு வக்கர பெயர்ச்சி பலன்கள் காணலாம். 2024 வருடம் திருக்கணித பஞ்சாங்கப்படி குரோதி வருஷம் புரட்டாசி மாதம் 23ஆம் தேதி முதல் தை மாதம் 22ஆம் தேதி வரை ஒரு 120 நாட்களுக்கு குருபகவான் வக்கரகதியில் பின்னோக்கி சஞ்சாரம் செய்ய போகிறார். ரிஷபராசியில் மிருகசீரிச நட்சத்திரம் 2ஆம் பாதத்திலிருந்து ரோகிணி நட்சத்திரம் 3ஆம் பாதம் வரை ஒரு 4 நட்சத்திர பாதங்கள் பின்னோக்கி கடக்கப் போகிறார். குரு வக்கர பெயர்ச்சியின் மூலம் மிதுன ராசி என்பதற்கு எந்த மாதிரியான பலபலன்கள் நடக்கும் என்பதை இந்த பதிவில் காணலாம். நம்முடைய T70 studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்த அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட வருகின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. நன்றி. 2024 வருடம் குரோதி வருஷம் சித்திரை மாதம் 18ஆம் தேதி முதல் மேச ராசியிலிருந்து ரிஷபராசிக்கு குருபகவான் பெயர்ச்சியாகி விரயத்திலே மிதுன ராசிக்கு 12வது வீட்டிலே சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். மிதுன ராசிக்கு குருபகவான் யார் என்றால் கலத்தர தொழில் ஜீவன கர்மஸ்தானாதிபதியாக வருகிறார். மிதுன ராசிக்கும் கன்னி ராசிக்கும் குருபகவான் மாரக பாதகாதிபதியாக வருகிறார். புதனுக்கு தந்தையாக இருந்தாலும் மிதுன ராசிக்கும் கன்னிராசிக்கும் குருபகவான் கடும் பகை. பகையாளி எதிர்கிரகம் கோச்சாரத்தில் ராசிக்கு 3, 6, 8, 12ஆம் வீடுகளில் வரும்போது அந்த ராசிக்காரர்களுக்கு யோகம் கிடைக்கும். இருந்தாலும் குருபகவான் 12 ராசி அன்பர்களுக்குமே பணப்பிராப்தத்தை கொடுக்கக்கூடியவர், புத்திர செல்வத்தை கொடுக்கக்கூடியவர், திருமணத்தை செய்து வைக்கக்கூடியவர், வீடு மனை நிலபல சொத்துக்களை கொடுக்கக்கூடியவர். இவர் கோச்சாரத்திலே 12வது வீட்டிலே வரும்போது மிதுன ராசி என்பதற்கு பெரும்பாலும் உறக்க குறைபாடு இருக்கும், படுத்து தூங்க முடியாது, பயண அலைச்சல் இருக்கும். தேவையில்லாமல் வேலை விஷயமா தொழில் விஷயமா பிரயாணம், பயண அலைச்சல், உடல் அசதியெலாம் ஏற்படும். குருபகவான் வக்கரகதியில் பின்னோக்கி போகும்போது கெட்டவன் கெட்டால் கெட்டிடும் ராஜயோகம். மிதுன ராசி என்பதற்கு புரட்டாசி மாதம் 23ஆம் தேதி முதல் தை மாதம் 22ஆம் தேதி வரை உங்களுக்கு ராஜயோகம் காத்து கொண்டிருக்கிறது. 12வது வீட்டிலே குருபகவான் 12வது வீட்டிலே குரு வக்கர பெயர்ச்சியாகி பின்னாடி போகும்போது வெளியூர், வெளியிடம், வெளிநாடு சார்ந்த வேலை தொழிலுக்கு முயற்சி செய்யக்கூடியவர்கள் முயற்சி செய்யலாம், உடனே வேலை கிடைக்கும். வெளிநாடு போய் படிக்கணும் அல்லது வெளிநாடு போய் திருமணம் செய்யணும், அயல்நாடு வெளிநாடு வரன் பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு அந்த வரன் உடனே செட் ஆகும். வெளிநாடு மூலம் பணம் சம்பாதித்து கொண்டிருப்பவர்கள், கம்ப்யூட்ரு, செல்ஃபோனு, மீடியா, தொலை தொடர்புகள் மூலம் பணம் சம்பாதித்து கொண்டிருப்பவர்களுக்கு பணம் கூடுதலாக வருமானம் வரும். குருபகான் வக்கரகதியில் பின்னோக்கி செல்லும் பொழுது அவர் மிதுன ராசிக்கு கடும் பகையான செவ்வாய் பகவானுடைய நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்கிறார். இப்போ செவ்வாய் ஜென்ம ராசியிலே சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். அவர் இரண்டாம் வீட்டிற்கு வரப்போகிறார். மிதுன ராசி இளைஞர்கள் படித்து முடிச்சுட்டு சம்பாதிக்கக்கூடிய வயதில் இருக்கக்கூடியவர்கள், நீங்கள் சம்பாதிக்கக்கூடிய பணம் நீங்கள் சேமித்து வைத்துக் கொள்வீர்கள். குடும்பத்துக்கு அப்பாவுக்கோ அம்மாவுக்கோ உடன் பிறந்தவர்களுக்கோ செலவு செய்ய மாட்டீங்க. வக்கர குருபகவானுடைய நேர் ஏழாம் பார்வை ஆறாவது வீட்டின் மேல் விழுகிறது. அந்த ஆறாம் வீட்டின் அதிபதி ஜென்ம ராசியிலே இருக்கும்போது மறைமுக எதிர்ப்புகள் விலகும், கடன் பகை நோய் விலகும், தேவையில்லாத தொந்தரவுகள், விரய செலவுகள், கடன் காட்சி பிரச்சனை மிதுன ராசி என்பதற்கு நிவர்த்தியாகும். கடனை கொஞ்சம் கொடுத்து அடைக்கலாம். நீங்கள் எந்த அளவு கடன் வாங்கியிருக்கிறீங்களோ அந்த கடனில் ஒரு 50% 70% கடனை கொடுத்து அடைக்கலாம். உடல் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். நோய் நொடி தொந்தரவுகள் நீங்கும். மறைமுக எதிரிகள், போட்டி பொறாமை இதெல்லாம் நிவர்த்தியாக போகிறது. வேலை விஷயமா தொழில் விஷயமா இருந்து வந்த பிரச்சனைகள் மிதுனராசிகளுக்கு நிவர்த்தியாகும். ஆறாவது வீட்டை குருபகவான் வக்கரகதியில் பாரி செய்யும்போது வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கும். வேலை தேடி கொண்டிருப்பவர்களுக்கு உடனே வேலை கிடைக்கும். வேலையில் இருக்கக்கூடியவர்கள் அரசு வேலையோ அரசு துறையிலையோ அரசியலிலேயோ அல்லது தனியார் துறையிலையோ வேலையில் இருக்கக்கூடியவர்களுக்கு பதவி உயர்வு, கூடுதல் சம்பளம், பிரமோஷன் எதிர்பார்க்கலாம். அரசு அரசியலில் ஜொலிக்கிற அமைப்பு மிதுன ராசிகளுக்கு உண்டு. அரசு வேலைக்கெல்லாம் முயற்சி செய்யலாம். குருபகவானுடைய ஒன்பதாம் பார்வை அஷ்டமத்தின் மேல் விழுகிறது. மிதுன ராசி என்பவர்களுக்கு நிலபல சொத்துக்கள் வழியிலோ வண்டி வாகனங்கள் வழியிலோ அல்லது வேறு ஏதாவது ஒரு வழியில் உங்களுக்கு வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸு, சட்ட சிக்கல் இருந்துச்சுன்னா அந்த சட்ட சிக்கல்லாம் நிவர்த்தி ஆகும். எட்டாவது வீட்டை குருபகவான் ஒன்பதாம் பார்வையால் வக்கர குரு பாரி செய்யும்போது குருபகவானுக்கு மகர ராசி தான் நேச வீடு.
அசிங்க அகுமானம், கெட்ட பெயர், தோல்வி மனப்பான்மை மிதுன ராசி என்பவர்களுக்கு நீங்க போகிறது. தற்கொலை பண்ணிக்கலான்னு இருக்கிறேன், வாழ்க்கையில் வாழவே முடியல, நான் செத்து போயிடலான்னு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி கொண்டிருக்கக்கூடிய மிதுன ராசி என்பவர்களுக்கு அந்த மனநிலை மாறும். அசிங்கம் அகுமானம் கெட்ட பெயர் அதெல்லாம் நீங்கும். நீங்கள் யாரிடமாவது பணம் கொடுத்து ஏமாந்து இருந்தீங்கன்னா அந்த கொடுத்த பணம் திரும்ப வரும். அஷ்டமத்தை விரயத்திலிருந்து குருபகவான் பார்வை செய்யும்போது மிதுன ராசி என்பவர்களுக்கு இன்சூரன்ஸ் பணம், விபத்துகளால் வர வேண்டிய பணம் உங்களுக்கு வரும். விபத்தில் இந்த வண்டி வாகனங்கள் விபத்து, அதில் இன்சூரன்ஸு வர வேண்டிய பணம் மிதுன ராசிக்காரர்களுக்கு புரட்டாசி மாதம் 23ஆம் தேதிக்கு பிறகு வரும். இந்த கோர்ட்டு கேஸு வழக்கு வில்லங்கம் சட்ட சிக்கல் இருந்துச்சுன்னா பெரும்பாலும் நிவர்த்தியாகும். உடல் ஆரோக்கிய தொந்தரவுகள் நீங்கும். கடன் காட்சி தொந்தரவுகள் குறையும். மிதுன ராசிக்கு நான்காவது வீட்டை குருபகவான் வக்கர பெயர்ச்சியாகி பின்னாடி போகும்போது அவருடைய ஐந்தாம் பார்வை மிதுன ராசிக்கு சுகஸ்தானத்தின் மேல் விழுகிறது. அங்கே கேது அமர்ந்திருக்கிறார். குரு வக்கர பெயர்ச்சியாகக்கூடிய காலகட்டம் அஸ்த நட்சத்திரம் 1ஆம் பாதத்திலிருந்து சூரிய பகவானுடைய உத்திர நட்சத்திரம் 4ஆம் பாதத்திற்கு கேது பெயர்ச்சி ஆவார். வீடு, நிலபுல சொத்து, வண்டி வாகனங்கள் வழியில் இருந்து வந்த தொந்தரவுகள், சட்ட சிக்கல்கள் மிதுன ராசி என்பதற்கு நீங்கும். தாயார் உடல் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். குடும்ப பெண்களுக்கு நோய் நொடி தொந்தரவுகள் நீங்கும். சுகக்கேடு நீங்கி சுகம் கிடைக்கும். வீடு, நிலபுல சொத்துக்கள் சேரும். வீடு கட்டக்கூடியவர்கள் வீடு கட்டலாம். பழைய வண்டி வாகனங்களை மாற்றிட்டு புதிய வண்டி வாகனங்கள் வாங்கலாம். புதிதாக விவசாய நிலங்கள் 2 ஏக்கரை, 3 ஏக்கரை, 5 ஏக்கரை விவசாய நிலங்கள் வாங்கலாம். வீட்டு மனை வாங்கி போடலாம். அயன சயன போக விரய மோட்சஸ்தானத்திலே குரு வக்கர பெயர்ச்சியாகி பின்னாடி போகும்போது அவருடைய பார்க்கக்கூடிய ஐந்தாம் பார்வை சுகஸ்தானத்தின் மேல் விழும்போது வீடு, நிலபுல சொத்துக்கள் மிதுன ராசி என்பதற்கு சேரும். கையில் சேமித்த பணம் இருந்துச்சுன்னா நிலம் வழியில் நீங்கள் சேமித்து கொள்ளலாம். தங்க நகை ஆபரணம் எடுக்கலாம். வண்டி வாகனங்கள் வாங்கலாம். தாயார் உடல் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். 12வது வீட்டிலே குருபகவான் வக்கரகதியில் பின்னோக்கி செல்லும் பொழுது நண்பர்களிடமோ உறவினர்களிடமோ மாம மச்சான்களிடமோ ஒரு ஏமாற்றங்கள், எதிர்பாராத பண விரயங்கள் இதெல்லாம் ஏற்பட்டிருந்தால் அதை நீங்கள் சரி செய்து கொள்ளலாம். மிதுன ராசிக்கு மாமா மச்சான்கள் வழியில் கண்டிப்பாக ஒரு பிரச்சனை வந்தே தீரும், ஒரு ஏமாற்றங்கள் வந்தே தீரும். திருமணம் செய்தவர்கள் கணவன் மனைவிக்குள் வாழ்க்கை துணையிடம் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகளாம் நிவர்த்தியாகும். உங்கள் வாழ்க்கை துணைக்கு உடல் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். உங்கள் வாழ்க்கை துணைக்கு அலைச்சல், டென்ஷன், பிரயாணம், அவர்களுக்கு இருந்து வந்த கோபதாபங்கள் நிவர்த்தியாகும். எதிர்வாதமாக எகடாவடமாக போயிட்டு இருந்துச்சு, அதெல்லாம் மிதுன ராசி என்பவர்களுக்கு கொஞ்சம் ஒரு சாதகமான அமைப்பை கொடுக்கிறது. குரு வக்கர பெயர்ச்சியாகக்கூடிய காலகட்டம் சனி பகவான் வக்கர நிவர்த்தி அடைந்து பாக்கியத்திலே முன்னோக்கி செல்லும் பொழுது சகலவித பாக்கியங்கள் உண்டு. திருமண பாக்கியம், புத்திர பாக்கியம், வீடு, மனை, நிலம், சொத்து, தந்தை வழியில் இருந்து வந்த பிரச்சனையெல்லாம் நீங்கி மிதுன ராசி என்பர்கள் தொழில் வேலை மூலம் பணம் சம்பாதிக்கக்கூடிய ஒரு காலகட்டம். புரட்டாசி 23 முதல் தை மாதம் 22ஆம் தேதி வரை இந்த குரு வக்கர பெயர்ச்சியின் மூலம் உங்களுக்கு ஒரு நல்ல வழியை காட்டுகிறது. கெட்டவன் கெட்டால் கிட்டிடும் ராஜயோகம். இந்த ராஜயோகத்தை மிதுன ராசி என்பர்கள் அனுபவிக்க போகிறீங்க. இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மேலான கருத்துக்களை நம்முடைய காமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய T70 studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உங்களுக்கு தெரியாத, அறியாத, புரியாத ரகசியங்கள் ஜோதிட மூலம் நம்முடைய சேனலில் வழிகாட்டப்படும். உடனுக்குடன் நம்முடைய சேனலை பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.